om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நாளை விடியலில் உன் வாழ்க்கையில பெரும் மகிழ்ச்சி வந்து சேரும்படி உனக்கான ஒரு அற்புதத்தை இப்போதே நிகழ்த்துறதுக்காக தான் இன்று இரவுக்குள்ளாகவே இதை கேட்க சொன்னேன். உன் எதிரில் எதிரிகள் இல்லை என கர்வம் கொண்ட நேரத்தில் உன் காலடியிலேயே பல துரோகிகள் இருப்பதை ஏன் மறந்துவிட்டாய் என் செல்வமே? நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நீ எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற, எல்லாருக்கும் நல்லது செய்கிற, அதனால உனக்கு யாரும் எதிரிகளே கிடையாதென்றா? நிச்சயமா இல்லை. இந்த உலகத்தில் அப்படி எதிரிகளே இல்லாத மனிதன் யாருமே இருக்க மாட்டார்கள் தெரியுமா? ஏன்னா நீ என்னதான் அடுத்தவனுக்கு நல்லது செஞ்சாலும் அடுத்தவன் எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்வனாக இருக்க மாட்டான் தானே. உன்னுடைய நல்ல நிலைமையை உன் வாழ்க்கையும் பார்த்து பொறாமப்பட்டு உன்னை அழிக்க நினைப்பவர்களும் கீழே தள்ள நினைப்பவர்களும் உன் காலடியில் உனக்கு அருகிலேயே உறவுகளாகத்தான் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள் என் செல்வமே. இப்போது நீ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்தான். அதனால தான் உன்னுடைய உனக்கு விழிப்புணர்வை கொடுத்து அருகில் இருக்கக்கூடிய மனிதர்களையும் பார்த்து நடந்துக்கோ. இருந்தாலும் உனக்கு துணையா உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன்னு சொல்லி உனக்கான சந்தோஷத்தை வரவழைத்து நாளை விடியலில் பெரும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து கொடுப்பதற்காக நானே உன்னை தேடி வந்து விட்டேன் என் செல்வமே. எப்போ எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் சரியாக செய்யின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே போல் சரியான நேரத்துலையும் செஞ்சிடணும். நீ போக வேண்டிய இடத்துக்கு மூணு மணி நேரம் முன்கூட்டியே கூட போயிடலாம். ஆனால் ஒரு நிமிஷம் கூட காலம் தாமதமாக பின்தங்கி போய்விடக்கூடாது என் செல்வமே. ஏன்னா முன்னேற்றம் என்பது முயற்சியை மட்டும் சார்ந்தது கிடையாது. சரியான நேரங்காலத்தையும் பின்பற்றக்கூடிய ஆளுக்கு தான் முன்னேற்றம் வெகு விரைவாக சீக்கிரமாக அமையும். உண்மையான அன்புள்ள பிள்ளையாகிய நீ யாருக்கும் பயப்பட அவசியமே இல்லை. நீ செய்ய வேண்டிய காரியத்தை நேர்மையாக செய்கிற, பேச வேண்டிய விஷயங்களை உண்மையாக பேசுகிற, பிறகு எதற்காக பயப்படுகிறாய்? நிச்சயம் உன் வாழ்க்கையை அழகானதாக அமைதியானதாக நான் ஆக்கி தர்றேன். நீ நிறைய விஷயம் அடுத்தவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டே இரு. ஆனால் பேசும்போது ஒரு சில விஷயங்களை மட்டும் அளந்து பேசினால் போதும் என் செல்வமே. மனைவி வழியில் அடுத்தவங்கிட்ட இருந்து சொத்து சேர்த்து வரதட்சணையா சீர் சனத்தின் வாங்கிடலான்னு நினைக்கிற மனிதன் தன் மகள் மூலமாக இன்னொருத்தனுக்கு அதையெல்லாம் பறி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தே தீரும். எப்போதுமே யாராக இருந்தாலும் சரி, ஆணோ பெண்ணோ, நீங்கள் சம்பாதிச்சு நீங்கள் உங்கள் குடும்பத்தை நல்ல முறையில் வழி நடத்தணும்னு யோசிக்கணுமே தவிர அடுத்தவர் மூலமாக அடுத்தவர் வழியில் நாம் சொத்து சேர்த்து விடலாம் என ஆசைப்பட வேண்டாம் என் செல்வமே. அப்படி சுலபமாக கிடைப்பதெல்லாம் உன்னிடம் நிரந்தரமாக தங்காது. நீயே சம்பாதி, நீயே உழ, நீயே முயற்சி செய். அதன் மூலமாக எது கிடைச்சாலும் அது நிச்சயம் நிரந்தரமானதாக உன்னிடமே நிலைத்து நிற்கும். மற்றவர்களுக்காக நீ இரக்கப்படுகிறாய், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் உன்னோட இரக்கத்தையும் மனிதாபிமானத்தையும் அடுத்தவன் லாபத்துக்காக வச்சு உன்னை ஏமாற்றி அதை பாச்சு ச சம்பாதிக்கணும் சந்தோஷப்படணும்னு நினைக்கும் போது அதை பார்த்துக்கிட்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியாது என் செல்வமே. உன்னை உனக்கான உன் வாழ்க்கையில் ஏமாற்றம் வரும் சூழ்நிலையில் ஐயோ அவங்க என்னை ஏமாத்திட்டாங்களேன்னு குறை சொல்றதை காட்டிலும் அவர்கள் ஏமாற்றப்படும் அளவுக்கு நீ முட்டாளா இருந்திருக்கிறாயே என்பதை யோசிச்சு பாரு. இனிமேலாவது மீண்டும் ஒரு முறை ஏமாறாமல் இருக்கலாம் அல்லவா?
உன்னை ஏமாத்துறதுலையும் உன்னை கீழே தள்ளி விடுறதுலையும் உன்னை சாய்ப்பதிலும் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால் அவங்க கீழே தள்ளி விட்டாலும் நான் உடனே எழுந்து நிற்பேன்னு நீ வலிமையான ஆளாக அவர்கள் முன்னால் நிரூபிச்சு காட்டு. யார் உன்னை தோற்கடித்தார்களோ, யார் உன்னை ஏமாற்றினார்களோ, யார் உனக்கு துரோகம் செஞ்சாங்களோ அவங்க கண்ணு முன்னாலேயே நீ சீக்கிரமா ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வந்துவிட வேண்டும் என் செல்வமே. அதற்கு உனக்கு உறுதுணையாக நான் நிச்சயமாக இருப்பேன். காயங்கள் இல்லாமல் காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை. அப்படி நீயும் மன காயத்தோடு மனவேதனையோடும் பல விஷயங்களை கற்றுக்கொண்டு விட்டாய்தானே. இனிமே பாரு, நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா உன் வாழ்க்கையில நடக்கும். மரியாதை தெரியாத நபர்களுடன் நெருங்கி பழகுவதை விட மரியாதை தெரிந்த மனிதர்களுடன் தூரமாக பயணிப்பதே மேலல்லவா? யார் உனக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ, மதிப்பு கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட எப்போதும் பேசு, பழகு. இந்த உலகையே ஆட்டி படைக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்தது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று தாளாக இருக்கக்கூடிய பணம், இன்னொன்று உருவமே அற்ற நிம்மதி. இந்த உருவம் உள்ள பணமும் உருவமற்ற நிம்மதியும் சேர்ந்துதானே மனிதனை ஆட்டி படைச்சிக்கொண்டே இருக்குது. மனிதன் மரணம் வரையிலும் கடைசி வரைக்கும் தேடி தேடி அலைந்து திரிவதும் இந்த இரண்டு தானே. காசு பணத்தை சம்பாதிக்கணும்னு தேடி தேடி அலையிறான். கடைசி கட்டத்தில் ஒரு நிலைமைக்கு மேலே ஐயோ எனக்கு காசு பணம் கூட வேணாம், நிம்மதியும் ஆரோக்கியமும் இருந்தால் போதும் என கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கி ஏமாந்தும் போய் விடுகிறான் தானே. என் அன்பு பிள்ளையே, எதை எப்போ செய்யணுமோ அப்போ செஞ்சிடு. காசு பணம் சம்பாதிக்க வேண்டிய வயசுல அதை அப்போதே சேமித்து சம்பாதித்து சந்தோஷமாய் வாழ்ந்து நிம்மதியை அனுபவிச்சிட வேண்டுமே தவிர அதற்கு பிறகு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிம்மதி இல்லாத நேரத்துல வயசாகிவிட்ட மூளையில் முடங்கி போகும் காலத்தில் ஐயோ எனக்கு நிம்மதி இல்லையே, என்னுடைய உடல் ஆரோக்கியம்லாம் கெட்டு போயிடுச்சே நினச்சி வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்காதே என் செல்வமே. அவசியம் இல்லாமல் யாருக்கிட்டையும் நீ உண்மையை சொல்ல வேண்டாம். அவசியமான மனிதர்களிடமும் உன்னை நம்பும் மனிதர்களிடமும் நீ மறந்தும் கூட பொய்யை சொல்லிவிட வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா அவசியம் இல்லாமல் உண்மையை சொன்னாலும் அவசியமானவர்களிடம் பொய் சொன்னாலும் இரண்டுமே நாளை உன்னை தான் காயப்படுத்தும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய சின்ன வயசுல எல்லாமே தெரியும் என்ற இருமாப்பில் இருந்து விடுவாய். காலமாக ஆக இது கூட நமக்கு தெரியாம இத்தனை நாளா ஏமாந்து போயிட்டோமே நினைச்சு நீ வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும் வரும். என் அன்பு பிள்ளையே, எந்த நேரத்துல எப்படி நடக்கணும்னு புரிஞ்சு நடந்துக்கோ. சில விஷயங்கள் சில நேரங்களில் புரியாது. ஆனா காலம் போக போக மனிதனின் வாழ்க்கையில் பக்குவம் வர வர எல்லாவற்றையும் நீ புரிந்து கொள்வதற்கான கால நேரமும் வரும் என் செல்வமே. வெறுத்து போய் வாழ்க்கையை வாழ்றதை காட்டிலும் நடப்பது நடக்கட்டும்னு அதை அதன் பொறுப்பில் விட்டுடு. உன் அப்பன் முருகன் வெறுப்பும் சலிப்பும் நிறைந்த உன் வாழ்க்கையை சரி செஞ்சு நிச்சயமாய் உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பேன். மனிதர்களின் ஆறாவது அறிவு என்பது யானையின் ஐந்தறிவை விட குறைவாகத்தான் இருக்கிறது என்பது உனக்கு தெரியுமா?
ஏன்னா யானையை வளர்க்கும் போது அந்த யானை பாகன் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து வளர்ப்பான். அப்படி யானைக்கு கோபம் வரும்போதும் கூட சில விஷயங்களையெல்லாம் செஞ்சிடக்கூடாதுன்னு அதுக்கு சொல்லி கொடுப்பான். அப்படிதான் மதம் பிடித்த நிலையில் கூட யானையானது தன் பாகன் சொல்லி கொடுத்த சில சத்தியங்களுக்கு கட்டுப்பட்டு அதன்படி நடக்கும். ஆனால் மதம் பிடிக்காத நிலையில மனுஷனுக்கு மதம் பிடிக்கிறது கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட மனிதன் கூட சில நேரங்களில் கோபம் வரும்போதும் கோபம் இல்லாத போதும் கூட அடுத்தவன் சொல்லுக்கு கட்டுப்படாமல் உண்மையை மதிக்காமல் இஷ்டப்படி நடந்து அடுத்தவருக்கு கெடுதல் செய்கிறான் தானே. என் அன்பு பிள்ளைகளே, கோபம் வருதோ இல்லையோ, வருத்தம் வருதோ இல்லையோ, வெறுப்பு வருதோ இல்லையோ, எக்காலத்திலும் அடுத்தவருக்கு தீங்கு செய்யக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருக்க வேணாம். மனைவியை மறக்க வைக்கும் தாயின் பாசமும் சில பேருக்கு கிடைக்குது. அல்லது என் மனைவி இவ்வளவு அன்பா பாசமா என்னுடைய அம்மாவை போல இருக்காங்களேன்னு தாயை நினைக்க வைக்கும் மனைவியின் அன்பையும் பெற்ற மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். மொத்தத்தில் கணவனையும் மனைவியையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய சந்தோஷமாய் அனுசரித்து போகக்கூடிய குடும்பம் அமைவதெல்லாம் மிகவும் அதிர்ஷ்டமான விஷயம்தானே. உன்னுடைய குடும்பமும் அப்படி எல்லா நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெற்று வாழ்வதற்கு உண்டான வேலைகளை உன் அப்பன் முருகன் செய்துவிட்டேன் என் செல்வமே. சீக்கிரமே நீ அதை உணரத்தான் போகிறாய். அடுத்தவர்களை புகழ்ந்து பாராட்டுவதை காட்டிலும் அவர்களுக்கு தைரியமும் ஊக்கமும் கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தி உயர்வான வாழ்க்கையை வாழ வைப்பதுதானே சிறந்தது. நீயும் உன் வாழ்வில் உயர்ந்த நிலைமைக்கு வருவதற்கும் நல்ல நிலைமைக்கு வருவதற்கும் தேவையான விஷயங்களையெல்லாம் நான் செய்கிறேன். விடை தேடும் பயணம் என்பது வாழ்க்கை. சில பேருக்கு விடைனா எதுனே தெரியறதில்ல, பல பேருக்கு கேள்வியே புரியறதில்ல. இப்படிதானே பல பேர் வாழ்க்கைனா என்னன்னே புரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உனக்கு வாழ்க்கையை பற்றிய பல புரிதல்களை நான் சொல்லிக் கொடுத்து கொண்டுதானே இருக்கிறேன். இந்த உலகத்துல எல்லாரும் அறிவாளின்னு நினைச்சாலும் ஒரு சிலர் மட்டும்தான் உண்மையான புத்திசாலிகளாக இருக்காங்க. நீயும் என் புத்திசாலி பிள்ளையாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி.